ஆனால் இந்த ஜேர்னியில் அந்த காயங்கள்லாம் குணப்படுத்தும்படிக்கு தேவன் என்ன செய்கிறாரு? உங்களை வந்து அந்த இடத்துக்கு வர சொல்றார். Go back. The finding of யூன்னு சொன்னல, ஃபைண்டிங் ஆஃப் you அப்படின்னு சொல்லும்போது த கம்பேக், அந்த வார்த்தை கம்பேக் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் நம்மளை வந்து பின்னால் அப்படின்னா நம்மளுடைய சிறு பருவத்திலேருந்து இந்த வயசு வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் கடந்து போன காரியங்கள், நம்ம பாதிக்கப்பட்ட காரியங்கள், சில காரியம் வந்து நம்ம மறந்துருப்போம். நம்ம பாதிக்கப்பட்டதெல்லாம் மறந்துருப்போம், நம்ம கைவிடப்பட்டதெல்லாம் மறந்துருப்போம். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு இடத்துல காயமாக இருக்கும். நம்ம இருதயத்தில் காயமாக இருக்கும். அந்த காயங்கள்லாம் வந்தால் இந்த ஜேர்னியில், இப்போ நான் சொன்னேன், இப்போ நம்ம போகிற, இப்போ இதுக்கப்புறம் போகிற ஜேர்னியில் வந்து உங்களை கண்டுபிடிக்கிற அந்த ஜேர்னியில் என்னென்னா, நீங்கள் உங்களை குறித்து சிந்திக்கணும். எந்தெந்த டைமில் ஆண்டவர்கிட்ட நீங்கள் கேட்கணும், எந்தெந்த உங்கள் வாழ்க்கையில் கடந்து போன ஒவ்வொன்றையும் அது உங்களை ஹர்ட் ஆகிருக்கும். ஆனால் நீங்கள் அதை என்ன செய்றீங்க, ஜஸ்ட் ஒரு மூலையில் வச்சுட்டீங்க, அதை டீல் பண்ணல, அதை மூலையில் வச்சுட்டீங்க. சரிமா? ஆனால் இந்த ஜேர்னியில் அந்த காயங்கள்லாம் குணப்படுத்தும்படிக்கு தேவன் என்ன செய்கிறாரு? உங்களை வந்து அந்த இடத்துக்கு வர சொல்கிறார். Go back. உங்கள் எல்லாருக்கும் தான் கோ பேக். உங்களை வந்து அப்யூஸ் பண்ணியிருக்கலாம், உங்களை வந்து ரொம்ப தவறான வார்த்தையில் பேசி மட்டமாக பேசியிருக்கலாம். அதெல்லாம் வந்து அன்றைக்கி வந்து let Cola, பரவாயில்ல, அவங்க பேசிட்டோம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டீங்க. ஆனால் அந்த காயம் இன்னும் அங்கே இருக்குது. அப்போ அந்த நபர்களை பார்க்கும்போது, பேசினவங்களை பார்க்கும்போது, அது அம்மாவாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், யாராக, அதை பார்க்கும்போது நான் ஒன்றாங்க இருக்கேன். அந்த ஹர்ட்னால் ஒரு அந்த ஃப்ரீ ஃப்ளோ இருக்காது. அப்பா அப்படின்னு இருந்தாலும், அம்மா அப்படின்னாலும், இல்லை யாராக இருந்தாலும், அக்காவா தங்கச்சியோ இல்லை யார் வீட்டில் நம்ம கூட வாழ்ந்தவங்க யாராக இருந்தாலும், அந்த இடத்துல நான் அவங்க கூட நம்ம வைக்கிற அந்த ஐக்கியம் வந்து என்ன ஆகும், இதாகும், பாதிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ரிலக்டன் நமக்குள்ளே என்ன ஆகும், கொஞ்சம் ரிலக்டன் ஆகும். இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லி அங்கே குணப்படுத்துறத அவர் தான் செய்வார்.
ஹலோ, புரியுதா? புரியுதா? So it's your personal journey, okay? அது வந்து உங்களுடைய தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த ஜேர்னியில் நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே இந்த இடத்துல நான் காயப்பட்டேன், அந்த அத்தனை வயசில் இருக்க ஒரு காயம், இந்த வயசில் என்னை வந்து புறக்கணித்தாங்க, அந்த அந்த அதை வந்து என்னால் அக்செப்ட் பண்ண முடியல, அதோடு தான் நான் வளர்ந்தேன். ஏன் சில பேர் வந்து சொல்லுவாங்க, ரொம்ப அடிப்பட்டேன், ரொம்ப அடிப்பட்டனால நான் அப்படி இப்படி ஆகிட்டேன், மறுத்து போன மாதிரி ஆகிட்டேன், இதுக்கப்புறம் எனக்கு வந்து யாரும் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப தனித்து போயிடுவாங்க, ரொம்ப கனாசாயிருவாங்க. இவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹீலிங் தேவை. ஆனால் ரொம்ப அடி வாங்கினாங்க, மறுத்து போனதுனால அவங்களுக்கு என்னாச்சு, இப்படி தான் அப்படின்னு சொல்லி ஒரு அவங்களுக்கு வந்து இதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி செட் பண்ணிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் ரொம்ப ஹீலிங் தேவை. அது ஒவ்வொன்றும் அந்த அடித்து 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 மறுத்து போன இடத்துல அந்த காயத்தை குணப்படுத்துறதுக்கு வேண்டிய டைம் தேவை. அது தேவன் தான் உங்களுக்கு சுகத்தை கொடுக்க முடியும். Amen? Amen.